ஏர்போர்ட் மூர்த்தி விவகாரத்தில் முதலில் தாக்கியது விசிகாவினர் தான். இந்த விஷயத்திலும் பார்த்தீங்கன்னாக்கா முதலில் தாக்கியது விசிகா தான். அது இல்லாமல் முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்கிறாம இன்னைக்கு ஒரு அரை பதில் ஒரு விஷயத்தை காலையில் பேசியிருக்காரு திருமாவளவன். அப்போ விசிகா என்றாலே ரவுடித்தனம் செய்யக்கூடிய, பொறுக்கித்தனம் செய்யக்கூடிய, ஒரு அதாவது என்ன சொல் அராஜகம் செய்யக்கூடிய ஒரு தொண்டர்களாகத்தான் இவர் இருக்கிறாரு. இவர் வந்து விஜயை பேசுறாரு, உங்கள் தொண்டர்களை நீங்க வந்துட்டு அடக்கி வைக்க வேண்டும், அவர்களை நீங்க வந்துட்டு நல்வழிப்படுத்த வேண்டும் சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? உனக்கு மட்டும் தான் ரோடா? நீ முதலமைச்சரா? நீ என்ன முதலமைச்சரா? இல்ல நீ பிரதமரா? இல்ல வந்து ஜனாதிபதியா? நீ யார்? நீ அவர் யார் தெரியுமா? நீ யார்? நீ முதல்ல தமிழகத்துல நீ யாரு? ஒரு எம்பி. நீ வந்து எவ்வளவு அசிங்கமா பேசினாலும் திருப்பி தாக்க மாட்டாங்க. நீ நம்ம தெய்வத்தை நீ எவ்வளவோ கொச்சைப்படுத்தி பேசுறாங்க. நமக்கு ஆண்டாள் தெய்வத்தை வந்து வேசின்னு சொன்னாங்க, ராமரை செருப்பால் அடிச்சாங்க, பிள்ளையார் சிலையை உடைச்சாங்க. இவ்வளவு பண்ணியும் சூடு சொந்த மாரியம்மனுக்கு மாதவிடாய் வருமானு கலைஞர் கேட்டார். மு க அங்க தயாரிக்க மத்திய பிரதேசத்தில் தயாரிக்கப்பட்ட ஒரு மருந்தை தமிழகத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் குடிச்சு செத்து போனாங்கனாக்கா இப்படிதான் இருப்பீங்களா? இப்படிதான் பேசுவீங்களா? நேரம் சுப்ரீம் கோர்ட் ஓடி இருக்க மாட்டீங்க, நேரம் கண்டனம் தெரிவிச்சிருக்க மாட்டீங்க, நேரம் பிரதமர் மோடியை கழுவி கழுவி ஊத்தி இருக்க மாட்டீங்க, மத்திய பிரதேச முதலமைச்சரை எவ்வளவு பேச்சு பேசியிருப்பீங்க, எவ்வளவு ஆர்ப்பாட்டம் போராட்டம் எல்லாமே பண்ணியிருப்பீங்களே. இப்ப ஏன் அப்போ அங்க போனா உயிர், இங்க போனா என்ன? அப்போ இங்க போனா உயிர், அங்க போனா என்ன? அப்போ தொடர்ந்து இங்க உயிரிழப்பு இருந்தாலே உங்களை கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. இல்லை மத்திய பிரதேசத்துல நடந்திருக்கு, அதனால நமக்கு என்ன? இங்க இருந்து மருந்து போய் தான் வாங்குவோம் அந்த குழந்தைங்க. அப்போ எந்த அடிப்படையில இங்க இருக்கிற மருந்துங்களை இனி மற்ற ஸ்டேட்ல வாங்குவாங்க? மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த தமிழக அரசை எதிர்த்து மக்கள் போரா, எப்பா நீ எப்படா வீட்டுக்கு போவ, உன் ஆட்சியே எங்களுக்கு வேணாம், உன் ஆட்சியில் இருக்கிற அவல நிலைமையில நாங்கள் ரொம்ப மோசமாக போயிட்டோம், ஏற்கனவே கரண்ட் பில்லு ஏத்திட்டீங்க, சொத்து வரி ஏத்திட்டீங்க, கட்டுமான பொருட்கள் விலை ஏத்திட்டீங்க, இந்த தமிழகத்துல இனி வாழவே முடியாதுன்ற ஒரு நிலைமையில இன்னைக்கு மக்கள் வந்துட்டாங்க.
திருமாவளவன் அவர்களை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அவரோட வசனம் ஒன்று சொல்லுவார், அடங்கமறு அத்துமீறு திமிரியலு திருப்பியடி அப்படின்லாம் சொல்லியிருப்பாரு. அது போலவே நடந்த ஒரு சம்பவம் நடந்திருக்கு சார். வழக்கறிஞர்கள் வந்துட்டு இன்னொரு வழக்கறிஞர்களை தாக்கிய சம்பவம்லாம் பார்க்க முடியுது. என்ன நடந்துச்சு சார்? அது காவல் நிலையத்துக்கு முன்பாகவே.
காவல் நிலையம் பக்கத்தில் பார் கவுன்சில் ரெண்டுமே இருந்தது அந்த இடத்துல. ஆக்சுவலாக ஒரு ஒரு தலைவர் போறாருன்னு சொன்னாக்கா எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் முதல்ல எஸ்கார்ட் வண்டி போகும், பின்னாடி தான் தலைவரோட வண்டி வரும். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா முதல்ல தலைவர் வண்டி போயிருக்கு, பின்னாடி எஸ்கார்ட் வண்டி வந்துருக்கு. ஆக்சுவலாக இவர் ஒரு தலைவராக ஏற்றுக்கிறது இல்லை. ஏன்னா ஒரு தலைவர் என்றால் கொஞ்சம் நான் பொறுமை இருக்கணும், கொஞ்சம் சகிப்புத்தன்மை இருக்கணும். உன் வண்டியை நீங்கள் தான் அவர் வண்டியை போய் இடிச்சிருக்கீங்க, அவர் வந்து உங்கள் வண்டியை இடிக்கல. அதாவது நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க, ஆம்புலன்ஸுக்கு வழிவிட்ட தலைவர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க முதலமைச்சராக இருந்தாலும் சரி, பிரதமராக இருந்தாலும் சரி, ஆம்புலன்ஸுக்கு முதல்ல ஆம்புலன்ஸ் போட்டு பொதுமக்களுக்கு இடையூறு இருக்கக்கூடாதுன்னு இருந்த நிறைய பேர் இருக்காங்க. உதாரணமாக ஒன்று சொல்லணும்னா, ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் ஜெயலலிதா முதல் முதல் முதலமைச்சரான பிறகு நிறைய இடத்துல ஜெயலலிதா வராங்கனாக்கா டிராஃபிக்கை நிறுத்திடுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நிறுத்துற காலம் உண்டு. அதை புரிந்து கொண்ட ஜெயலலிதா அவர்கள் முதல்ல மக்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க, பிறகு எனக்கு பார்த்துக்கலாம், என்னுடைய பாதுகாப்பு முக்கியம் இல்லை, மக்களுடைய பாதுகாப்பு முக்கியம்னு சொன்ன ஒரு மாபெரும் தலைவராக ஜெயலலிதா இருந்தார். அவர் கூட கூட்டணியில் இருந்த ஆள் இவர். இவருக்கு என்ன பிரச்சனைனா தன்னை தன்னை வந்துட்டு ஒரு பெரிய ஒரு ஆளாக காட்டிக்கணும் தமிழ்நாட்டில். உதாரணமாக இப்போ உங்களுக்கு ஏர்போர்ட் மூர்த்தி விவகாரத்தில் தெரியும். ஏர்போர்ட் மூர்த்தி விவகாரத்தில் முதலில் தாக்கியது விசிகாவினர் தான். இந்த விஷயத்திலும் பார்த்தீங்கன்னாக்கா முதலில் தாக்கியது விசிகா தான். அது இல்லாமல் முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்கிறாம இன்னைக்கு ஒரு அரை போதில் ஒரு விஷயத்தை காலையில் பேசியிருக்காரு திருமாவளவன். குளிச்சாரா இல்லையான்னு கூட தெரியல, எந்திரிச்சு ஏன் அவசர அவசரமா பேசுறாருன்னு தெரியல. அது கேட்டால் வெறும் தள்ளு முள்ளலாம். நல்லாவே தெரியுது, அவனை கழுத்திலே அடிக்கிறாங்க, கன்னத்தில் அடிக்கிறாங்க, ஒருத்தன் எட்டி உதைக்கிறான், வண்டியை வேணும்னு அப்படி தள்ளி விடுறாங்க. இது எல்லாமே ஒரு பப்ளிக், ஒரு அட்வொகேட்டுக்கே இந்த நிலைமை இருக்குன்னா ஒரு சாதாரண பொதுமக்களுக்கு இந்த விசிகா கிட்ட எப்படி பாதுகாப்பு இருக்கும்? அப்போ விசிகா என்றாலே ரவுடித்தனம் செய்யக்கூடிய, பொறுக்கித்தனம் செய்யக்கூடிய, ஒரு அதாவது என்ன சொல் அராஜகம் செய்யக்கூடிய ஒரு தொண்டர்களாகத்தான் இவர் இருக்கிறாரு. இவர் வந்து விஜயை பேசுறாரு, உங்கள் தொண்டர்களை நீங்க வந்துட்டு அடக்கி வைக்க வேண்டும், அவர்களை நீங்க வந்துட்டு நல்வழிப்படுத்த வேண்டும் சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? உன் தொண்டர்களே வந்துட்டு ஒருத்தன் கூட யோகியனாவே இல்லை, மொத்த பேருமே வந்துட்டு ரவுடிங்களாக தான் இருக்கிறாங்க. ஏன் அவர் ஏதோ நீங்க தான் அவர் வண்டியை போய் இடிச்சிருக்கீங்க சார், ஏதோ தெரியாம நடந்துருச்சு, கொஞ்சம் ஒதுங்கிக்கன்னு சொல்றதுல என்ன தப்பு இருக்கு? அதை சொல்லாம எடுத்தவனே கையை வைக்கிறது, எடுத்தவனே வண்டி அடிக்கிறது அப்படின்னும் போது அப்போ எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் தான் தோணுது. நீங்க இந்த ஏர்போர்ட் மூர்த்தி விவகாரமாக இருக்கட்டும், இப்போ இந்த விவகாரமாக இருக்கட்டும், இந்த காவல்துறை ஏன் விசிகாவுக்கு சப்போர்ட் பண்ணுது? கண் கூட தெரியுது, எல்லா ஊடகத்திலையும் தெரியுது, இவர்கள் தான் அவரை தாக்குகிறாங்க. அவர் வந்து எதிர்ப்பு கூட தெரிவிக்கல, இவங்க அடிக்கிறாங்க, அவர் வாங்கிக்கிறாரு. நான் அந்த பார் கவுன்சில் உள்ள மட்டும் போலனாக்கா இவருக்கு உயிருக்கே உத்தரவாதம் கிடையாது. அந்த அளவுக்கு கொடூரமாக தாக்கக்கூடிய நபர்களாக விசிகாவினர் இருக்கிறாங்கன்னு சொன்னா இந்த காவல்துறையை அவங்க மேல நடவடிக்கை எடுக்கல, ஏன் கைது பண்ணல, ஏன் வழக்கு பதிவு பண்ணல? இப்போ ஏர்போர்ட் மூர்த்தி விவகாரமாக கூட இருக்கட்டுங்க, முதல்ல தாக்குறது விசிகாவை சேர்ந்தவங்க தான், அவர் செருப்பால் அடிச்சு விசிகாவை சேர்ந்தவங்க தான். அப்புறம் தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக தான் இவர் சில விஷயங்களை செய்றாரு. அப்பயும் நீங்க ஏர்போர்ட் மூர்த்தி மேல தான் குண்டாஸ் போடுறீங்களே தவிர அந்த நபர்கள் மீது வழக்கு போட்டதாவோ அவர்களை கைது செய்ததாவோ எதுவுமே இல்லையே. அப்போ இந்த காவல்துறை எதுக்கு விடுதலை சிறுத்தைகளை பார்த்து பயப்படுது? இது அப்பட்டமா தெரியுது, இந்த காவல்துறை ஒருதலை பட்சமாக நடந்து கொள்கிறது, இந்த அரசாங்கம் ஒருதலை பட்சமாக நடந்து கொள்கிறது. இந்த அரசாங்கத்துக்கு எதிராக பேசுபவர்களை நீங்க பார்த்திருப்பீங்க, சமீபத்தில் நேற்று கூட ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இது வரைக்கும் பதினாறு பேருக்கு மேல வந்து இந்த கிரைம், சைபர் கிரைம் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஏன் இந்த மாதிரி ஆட்களை காவல்துறை அரெஸ்ட் பண்ண மாட்டேங்குது? பயமா?
இல்ல, வேண்டுமென்றே வந்துட்டு அவர் தான் வந்துட்டு வம்பிழுத்தாரு அப்படின்லாம் வந்துட்டு மறுப்புலாம் தெரிவிச்சிருக்காருல்ல சார்.
மறுப்பு தெரிவிக்கிறவர் தவறு எங்கள் மீது இருக்கிறது, அந்த மண் அந்த நபரிடம் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன்னு சொன்னாக்கா அது மறுப்பு தெரிவிக்கிறதா அர்த்தம். நீ அடிச்சிருவ, வண்டியை உடைச்சிருவ, உடைச்சிட்டு நீ அவர் மேல தப்பு இருக்குன்னு சொன்ன என்ன அர்த்தம்? ஏங்க, ஒரு ரோடுன்னா உனக்கு மட்டும் தான் ரோடா? நீ முதலமைச்சரா? நீ என்ன முதலமைச்சரா? இல்ல நீ பிரதமரா? இல்ல வந்து ஜனாதிபதியா? நீ யார்? நீ அவர் யார் தெரியுமா? நீ யார்? நீ முதல்ல தமிழகத்துல நீ யாரு? ஒரு எம்பி. உன்னால ஒரு திட்டத்தை நிறைவேற்ற முடியுமா? உன்னால ஒரு ரோடு போட்டு கொடுக்க முடியுமா? உன்னால ஒரு பஸ் ஸ்டாப் வச்சு கொடுக்க என்ன உன்னால பண்ண முடியும்? இல்ல நீ என்ன பண்ணிருக்க உன் தொகுதி மக்களுக்கு? நீ யாரு? உனக்கு ஒண்ணு நீ வந்தவன வழி விட்டணுமா என்ன? என்ன அவசியம் இருக்குன்னு கேட்கறேன். இல்ல உனக்கு வந்து இசட் பிளஸ் பாதுகாப்பு கொடுத்துருக்காங்களா? என்ன கொடுத்துருக்காங்க உனக்கு? நீ சாதாரண ஒரு ஒரு எம்பி, இவ்வளவுதான் இவனோட கேட்டகரி, இவ்வளவுதான். நீ வந்து பிரதமரோ ஜனாதிபதியோ முதலமைச்சரோ கிடையாது. நீ வந்ததை வழி விடணும், நீ வந்தது உனக்கு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கணும் அவசியம் கிடையாது. பொதுமக்களுக்கு இடையூறு விளைவிச்சது இவர். அவன் ரோட்ல போயிட்டு இருக்கான், அவன் போறவன் மேல வண்டி இடிச்சது யாரு? இவங்க வண்டி தான் இடிச்சது. அவனா போய் உன் வண்டி பின்னாடி மோதனா? உன் வண்டி தான் இவன் பின்னாடி மோதுது. அப்ப தவறு உன் மேல இருக்கு. நீ என்ன பண்ணிருக்கணும்? இறங்கி வந்து அந்த நபர்கிட்ட மன்னிப்பு கேட்டு, ஐயா ஏதோ தெரியாம நடந்துருச்சு, மன்னிச்சிருங்க, எங்க எங்க தொண்டர்கள் ஏதாவது தவறு பண்ணியிருந்தாக்கா நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொன்னா நீ பெரிய மனுஷன். நீ பெரிய மனுஷத்தனமா நடந்துக்காம சின்ன புள்ளத்தனமா நீ வந்துட்டு என்னமோ இப்போ உண்மையிலேயே இவர் தான் மிகப்பெரிய ரவுடி போல அங்கே ஆயிருக்கு இப்போ. ஏன்னா ஒரு மிகப்பெரிய தலைவருக்கெல்லாம் வந்துட்டு எப்படி பண்ணுவாங்க தொண்டர்கள்னாக்கா, எனக்கு தெரிஞ்ச அண்ணாமலை அண்ணா கூட நாங்கள்லாம் கூட இந்த எண்மண் எண் மக்கள் யாத்திரைக்கு போயிருக்கிறோம். நாங்கள் தான் மன்னிப்பு கேட்டிருக்கோம். ஏதாவது நடந்தால் கூட டிராஃபிக்கை கிளியர் பண்ணிட்டு உங்கள் வண்டி பொதுமக்கள் வண்டி அனுப்புவோம். அண்ணன் பின்னாடி இருந்தால் கூட நாங்கள் வந்து அராஜகம் பண்ணுற ஆளுங்க பாஜக கிடையாது. ஆனால் அராஜகத்துக்கு பிறந்த மாதிரியே இன்னைக்கு தீ விடுதலை சிறுத்தைகள் எல்லா வேலையும் செய்கிறாங்கன்னு சொன்னால் ஏன் இந்த காவல்துறை நடவடிக்கை எடுக்க மறுக்குது? கூட்டணி கட்சிங்கிறதுனாலயா? இல்லை ஸ்டாலின் ஏன் நடவடிக்கை எடுக்க மறுக்கிறார்? கூட்டணி கட்சி விடுதலை சிறுத்தை கூட்டணி விட்டு வெளியே போயிருங்கிறதுனால தாஜா பண்றாரா? அப்போ முழுக்க முழுக்க கூட்டணினா நீங்க என்ன வேணாலும் பண்ணுவீங்க, ஆளுங்கட்சினா என்ன வேணா பண்ணுவீங்க, எதிர்கட்சினா மட்டும் உடனே அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டுருவீங்க. இது உண்மையிலேயே எடுபடாது. இது மக்கள் பார்த்து கொண்டு, இது ரெண்டாவது சம்பவம். மக்கள் திருப்பி அடிச்சாங்கன்னா விசிகா தாங்காது. மக்கள் திருப்பி இது மாதிரி நீங்க தொடர்ந்து நீங்க மக்கள் மீது, பொதுமக்கள் மீது உங்களுடைய எதிர்ப்பு தாக்குதல் நடத்தி கொண்டிருந்தீங்கன்னு சொன்னாக்கா, மக்கள் திருப்பி உங்களை அடிச்சாங்கன்னாக்கா சத்தியமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி தாங்கவே தாங்காது என்பதை இதன் மூலம் நம்ம தெரிவிச்சுக்கிறோம்.
சுப்ரீம் கோர்ட் நீதிபதி மீது காலணி வீச்சு, இதை எப்படி பாக்குறீங்க சார்? பலர் வந்துட்டு கண்டனம்லாம் தெரிவிச்சிருக்காங்க.
பலர் கண்டனம் தெரிவிச்சா யார் கண்டனம் தெரிவிக்கிறா? பிரதமரும் கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. இதை இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு கண்ட இது நாங்களும் ஏற்றுக்கொள்ள முடியாது, இதை ஏற்றுக்கொள்ள. ஆனால் அவர் ஏன் செய்தார் என்ற ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்காரு. இத்தனைக்கும் எனக்கு வந்து அவர் வந்துட்டு என்னை வந்து இன்னைக்கு காலையில் அவர் பேட்டி கொடுத்துருக்காரு. அந்த செருப்பு வீசினவர் இன்னைக்கு காலையில் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, நான் இதற்கு பின்வாங்க மாட்டேன், நான் மன்னிப்பு கோரவும் மாட்டேன், நான் என்னோட நிலைப்பாட்டில் இருக்கிறேன். இது எங்கங்க சனாதனம் வந்துச்சு? இதுல எங்க சனாதனம் வந்துச்சு? உடனே திருமாவளவன்ல இருந்து காங்கிரஸ் வந்து எல்லாருமே என்ன சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க, சனாதன சக்திகளுடைய சூழ்ச்சி, சனாத சனா உடனே இதை ஜாதிய பிரச்சனை ஆக்கிட்டாங்க. சுப்ரீம் கோர்ட் நீதிபதி தலித் சமுதாயத்தை சார்ந்தவர், அடிச்சர் வந்து பிராமண சமுதாயத்தை சார்ந்தவர், எனவே இது சனாதனத்தின் உச்சம், சனாதனத்தினுடைய வெளிப்பாடு எல்லாம் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஏங்க இவ்வளவு நாளா அவர் இருக்கார், கவாய் இருக்காரு, இவ்வளவு நாளா இந்த அட்வொகேட்டே இருக்கிறாரு, இது இந்த பிரச்சனை வந்துச்சா? ஏன் இந்த பிரச்சனை வருது? ஒருத்தர் தனது தெய்வ நம்பிக்கையை குறை சொல்லும் போது தமிழ்நாட்டில் சூடு சொரணம் இல்லாத இந்துக்கள் இருக்கிறாங்க. நீ வந்து எவ்வளவு அசிங்கமா பேசினாலும் திருப்பி தாக்க மாட்டாங்க. நீ நம்ம தெய்வத்தை நீ எவ்வளவோ கொச்சைப்படுத்தி பேசுறாங்க. நம்ம ஆண்டாள் தெய்வத்தை வந்து வேசின்னு சொன்னாங்க, ராமரை செருப்பால் அடிச்சாங்க, பிள்ளையார் சிலையை உடைச்சாங்க. இவ்வளவு பண்ணியும் சூடு சொந்த மாரியம்மனுக்கு மாதவிடாய் வருமானு கருணாநிதி கேட்டார். அப்பெல்லாம் இங்க சூடு சொரணை கிடையாது, இங்க ஈனமானம் கிடையாது இங்க இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு. இவன் அப்படிதான் இருப்பான். ஆனா அங்க இருக்கவங்க அப்படி இருக்கணும்னு நீங்க நினைக்க முடியாது. அங்க அது யாராக இருந்தாலும் அவருடைய அவனுடைய இது என்ன, இது என்னோட தெய்வ நம்பிக்கை, இது என்னோட நம்பிக்கை, என்னை மதத்தை சார்ந்த நம்பிக்கை. அதை கொச்சைப்படுத்தும் போது அவர் எந்த பதவியில் இருந்தாலும் அதற்கான பதிலடி நான் கொடுப்பேன்னு அவர் கொடுத்திருக்கிறார். ஆனா அவர் பண்ணது மிகப்பெரிய தவறு. அதை அவர் ஜனநாயக ரீதியாக அவர் எதிர் எதிர்ப்பு பதிவு பண்ணிருக்கணும். அதே நேரத்தில் சுப்ரீம் கோர்ட் நீதிபதியும் ஒரு கருத்தை சொல்லும் போது அந்த கருத்து நம்ம யாரை நோக்கி பேசுறோம், அது ஒட்டுமொத்தமாக நம்ம வந்து எந்த ஒரு பதவியில் இருக்கோம். உங்களுக்கு தெரியும், அயோத்தி ராமர் கோவில் வழக்கில் அந்த நீதிபதி எந்த அளவுக்கு பொறுமையாக அனைவருக்கும் புரியும்படியாக யார் மனதும் நோகாதபடி இது வந்து இந்து மதம் சார்ந்த நம்பிக்கை விஷயம், இந்த நம்பிக்கை விஷயத்துல நாங்கள் குழப்பத்தை ஏற்படுத்த விரும்பல. அது மட்டுமல்லாமல் ஏற்கனவே இருந்த கோவிலை இடிச்சிட்டு தான் நீங்க மசூதி கட்டியிருக்குது, தொல்பொருள் ஆராய்ச்சியில ரொம்ப தெளிவாக தெரியுது. அது மட்டுமல்லாமல் இந்தியா என்பது இந்துக்கள் பெரும்பான்மையாக வாழக்கூடிய ஒரு நாடு. அப்படிப்பட்ட ஒரு நாட்டில் நாங்கள் மாற்று விஷயத்துக்காக தீர்ப்பளிக்க முடியாது அப்படி சொன்ன நீதிபதி இருக்கிறாங்க. நீ போய் விஷ்ணுகிட்டயே போய் நீ கேளு, அவர் உனக்கு பரிகாரம் சொல்லுவாருன்ற நீதிபதியும் இருக்கிறாங்க. அப்போ இப்ப நீதிபதிகள் கிட்டயே இந்த மாறுபட்ட கருத்து இருக்கும் போது அப்ப இவர் சனாதனவாதி என்றால் அப்ப அந்த அந்த நீதிபதி யார் என்ற கேள்வி மக்கள் கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? இப்போ இவர் சனாதனவாதிப்பா, ரைட், அப்ப நீங்க வந்துட்டு தீக்கா கடவுள் மறுப்பு கொள்கை உள்ளவரா அப்படிங்கிறத மக்கள் சொன்னா இவர் ஏத்துப்பாரா? ஆக மொத்தத்துல இந்த இவர் செய்ததும் தவறு, அவர் செய்ததும் தவறு. இனி வர காலங்களில் எந்த நீதிபதியாக இருந்தாலும் கொஞ்சம் நம்ம வந்துட்டு யாரை யாரையும் பாதிக்க வரக்கூடாதவண்ண கருத்துக்களை தெரிவிக்கணும். நீங்க சமீபத்தில் பார்த்திருப்பீங்க, இங்க வைத்தியநாதன் சொல்லிட்டு ஒரு நீதிபதி, சென்னை ஹைகோர்ட் நீதிபதி, அவர் ஒரு வழக்குல ஒரு ஒரு மாறுபட்ட தீர்ப்பை சொன்னார் சொல்லிட்டு எந்த அளவுக்கு கேவலமாக அவர் ஒரு பிராமணன், அவர் ஒரு சனாதனவாதி, அவர் ஒரு ஐயர் அப்படின்னு ஒரு ஹைகோர்ட் நீதிபதி என்றும் பாராமல் இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், இந்த இந்த பிரிவினைவாதத்தை ஏற்படுத்தக்கூடிய இஸ்லாமிய அமைப்புகளாக இருக்கட்டும், அவர் எந்த அளவுக்கு கொச்சையாக சமூக வலைத்தளத்தில் பேசினாங்க, கேவலமா பேசினாங்க. எனக்கு இந்த பிசிஆர் ஆக்டுங்கிறது ஒன்றும் இல்லைங்க, எஸ்சிக்கு மட்டுமே பொருந்தும். ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து ஜாதிக்குமே ஜாதிய வன்கொடுமை சட்டம் என்பது பொருந்தும். ஆனா இங்க என்ன நடக்குதுனாக்கா, தாழ்த்தப்பட்ட ஜாதியை மட்டும் குறைவா பேசிட்டாக்கா, அவங்களை இழிவா பேசிட்டாக்கா கைது பண்ற அரசாங்கம், நடவடிக்கை எடுக்கிற அரசாங்கம், பிசிஆர் ஆக்ட் போடுற அரசாங்கம் ஏன் ஒரு பிராமணனை இழிவாக பேசும்போது எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறீங்க? ஏன் பிராமணன் என்பது ஒரு ஜாதி கிடையாதா? நான் என்ன கேட்கறேன்னா, உங்களுக்கு இப்ப பெரியாருடைய நூற்றாண்டு அந்த விழா நடந்துச்சு. அந்த விழால பிராமணரை ஆ ராசா அங்கு கலந்து கொண்ட ஒட்டுமொத்த தலைவர்களுமே பிராமணனை அவ்வளவு இழிவா பேசியிருக்கீங்களே, ஏன் நடவடிக்கை எடுக்கல? அப்ப பிசிஆர் ஆக்ட் இவங்க மேலலாம் வராதா? தலித் மேலே மட்டும்தான் வருமா? எனக்கு ஒரே ஒரு சம்பவம் ஏதாச்சும் ஞாபகம் இருந்தால் சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். அதாவது கடந்த நாலரை வருஷத்துல இந்த திமுக வந்த நாலரை வருஷத்துல ஏதாவது ஒரு சம்பவம் பார்ப்பனம் பண்ணான், ஜாதிய கலவரம் பார்ப்பனம் பண்ணான், இல்லைன்னா தண்ணியில வந்து மலத்தை கலந்தான், இல்லை வந்துட்டு ஆணவ படுகொலை செஞ்சான், இல்லை வந்து கோயிலுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொன்னான், இல்லை வந்து தலித்துகளை இழிவுபடுத்தி பேசினான், இப்படி ஏதாச்சும் ஒரு சம்பவத்துல ஏதாச்சும் ஒருத்தர் கைது பண்ணிருக்கீங்களா இது வரைக்கும்? அப்போ எதுவுமே செய்யாம அப்புராணியா இருக்கக்கூடிய அவனை திரும்ப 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 பார்ப்பன பார்ப்பன வந்தேரி வந்தேரி, யாரா வந்தேரி? இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைவருமே வந்தேரி தான். இந்தியா என்பது யாருக்கும் சொந்தமான நாடு கிடையாது. எங்கெங்க இருந்தோ வந்து இங்க நம்ம வந்து தங்கி இருக்கிறோம். தமிழன் தமிழன் கூட குமரி கண்டத்துல இங்க வந்தவன் தான். குமரி கண்டம் இந்தியாவோட பகுதி கிடையாது, அது கடல்ல மூழ்கி போயிருச்சு. அங்க மூழ்கின உடனே அது மூழ்கதையும் தெரிஞ்சவனே அவன் தேடி வந்த நிலப்பரப்பு தான் தமிழ்நாடு. அப்படி இருக்கும் போது எல்லாருமே வந்தேரி தான். கிறிஸ்தவனும் வந்தேரி தான், முஸ்லீமும் வந்தேரி தான், ஆரியர்களும் வந்தேரி தான், தமிழனும் வந்தேரி தான். அப்போ ஒட்டுமொத்த பேரும் வந்தேரி. நீங்க மட்டும் வந்தேரி வந்தேரின்னு சொல்லி இந்த ஒரு ஜாதியை மட்டும் குறிப்பிட்டு தாக்கி கொண்டே என்ன அர்த்தம்? அப்போ அதன் விளைவு எப்படி இருக்கும்னா இந்த மாதிரி தான் விளைவுகள் இருக்கும்.
இல்லை, காஞ்சிபுரத்தில் இருமல் மருந்து தயாரிக்கக்கூடிய கம் நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த வட மாநிலத்தில் ஒரு இருபத்தி ஒரு குழந்தைகள் வந்துட்டு உயிரிழந்திருக்காங்க. இது தொடர்பாக தமிழக அரசோட நடவடிக்கை என்ன சார், எப்படி சார் இருக்கு?
நடவடிக்கை இல்லை. அதாவது இது நடந்தது மத்திய பிரதேசம், குழந்தைங்க இறந்தது மத்திய பிரதேசம், மருந்து தயாரிச்சது தமிழ்நாடு. இது அப்படியே நீங்க மாத்தி யோசிச்சு பாருங்களேன். இப்போ அங்க இறந்துட்டாங்க இருபத்தி ஒரு குழந்தைங்க, மருந்து தயாரிச்சது இங்க. அதனால ஆனா இந்த கம்பெனிக்கு சீல் வைக்கல, அந்த கம்பெனி ஓனர் அரெஸ்ட் பண்ணல, எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல. இப்போதான் அந்த மருந்து கட்டுப்பாட்டு, தமிழ்நாடு மருந்து கட்டுப்பாட்டு வாரியமே உள்ள போயிட்டு அந்த இருக்கிற மருந்துகளை தரவுல செக் பண்றாங்க. இப்பதான் செக் பண்றாங்க. ஏன் பண்றீங்க? ஏங்க இந்த மருந்து குடிச்சு தான் செத்து போயிருக்கிறான்னு சர்டிஃபிகேட் பிரகாரம் நிரூபிச்சிருக்கிறாங்க. அந்த பிரிஸ்கிரிப்ஷன் எழுதி கொடுத்த டாக்டரை மத்திய பிரதேச அரசு கைது பண்ணியிருக்குது. ஆனா இங்க ஒரு மெத்தனமாக அவங்க மேல நடவடிக்கை எடுக்கலன்னு என்ன அர்த்தம்? அப்போ சுகாதாரத்துறை அமைச்சருக்கும் அந்த கம்பெனிக்கு ஏதாவது லிங்க் இருக்கா? இல்லை ஒரு ஷேர் ஹோல்டரா? இல்லை ஏதாச்சும் ஒரு கட்டிங் வாங்குறாரா? எதுக்காக ஒன்றும் நடவடிக்கை எடுக்காம இருக்குது தமிழக அரசு? இதே நிலைமை அங்க தயாரிக்க மத்திய பிரதேசத்தில் தயாரிக்கப்பட்ட ஒரு மருந்தை தமிழகத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் குடிச்சு செத்து போனாங்கனாக்கா இப்படிதான் இருப்பீங்களா? இப்படிதான் பேசுவீங்களா? நேரம் சுப்ரீம் கோர்ட் ஓடி இருக்க மாட்டீங்க, நேரம் கண்டனம் தெரிவிச்சிருக்க மாட்டீங்க, நேரம் பிரதமர் மோடியை கழுவி கழுவி ஊற்றி இருக்க மாட்டீங்க, மத்திய பிரதேச முதலமைச்சரை எவ்வளவு பேச்சு பேசியிருப்பீங்க, எவ்வளவு ஆர்ப்பாட்டம் போராட்டம் எல்லாமே பண்ணியிருப்பீங்களே. இப்போ ஏன்? அப்போ அங்க போனா உயிர், இங்க போனா என்ன? அப்போ இங்க போனா உயிர், அங்க போனா என்ன? அப்போ தொடர்ந்து இதே அங்க வந்து ஒரு காங்கிரஸ் ஆளு மாநிலமா இருந்துன்னு வச்சுங்களேன், என்ன பண்ணிருப்பீங்க? இந்நேரம் இவனை அரெஸ்ட் பண்ணிருப்பீங்களே, இந்நேரம் இவனை வந்து கைது பண்ணி உள்ள வச்சிருப்பீங்க, அந்த அந்த கம்பெனி சீல் வச்சிருப்பீங்க. அப்போ அங்க பாஜக ஆளுகிறது என்ற ஒரே காரணத்திற்காக இந்த கம்பெனி மீது நடவடிக்கை எடுக்கல சொன்னா அப்போ இந்திய மக்கள் மீது அக்கறை இல்லாத ஒரு அரசு இந்த அரசு. தமிழக மக்கள் மீது அக்கறை இல்லை, அப்புறம் எப்படி உங்களுக்கு இந்திய மீது? ஏன்னா நீங்க தமிழக மக்களையும் இந்திய மக்களையும் பிரிச்சு தான் பாக்குது இந்த அரசு. இந்த அரசு எப்பயுமே இந்த திமுக வந்து எப்போ ஆட்சிக்கு வந்தாலுமே தமிழக அரசு வேறு, இந்திய அரசு வேறு, தமிழக மக்கள் வேறு, இந்திய மக்கள் வேறு. இப்படி தமிழ்நாடு நம்ம தனி நாடு மாதிரி தான் இந்த முதலமைச்சர் நினைத்து கொண்டிருக்கிறார். அது முற்றிலும் தவறு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல துடை தெரியப்படுவீர்கள். அதாவது வேறும் வேரோடி மண்ணோடுமாக துடை தெரியப்படுவதற்கான வேலைகள்லாம் நடந்து கொண்டிருக்குது. திமுக என்ற ஒரு தீய சக்தி இப்ப பாருங்க, நான் என்ன சொல்றேன், அது குழந்தைங்க, பச்சிளம் குழந்தைங்க, அந்த ஒரு மனசாட்சி இல்லாம நீங்க போய் இட்லி கடை படத்து தியேட்டர்ல வாசப்படி நிக்கிறார் நீ முதலமைச்சர் சொன்னா எவ்வளவு மோசமான ஒரு, ஏங்க ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கலங்க அந்த கம்பெனி பேர்ல முதலமைச்சர் அவர்கள் ஒரு கண்டனம் தெரிவிக்கல, அவங்க பண்ணது தவறு, சீல் வைங்கன்னு ஒரு அறிக்கை கூட கொடுக்கலங்க. இப்படிப்பட்ட முதலமைச்சர் இருபத்தி ஒரு குழந்தைகளை வந்து இறந்ததை மனசாட்சியில ஒரு படத்தை நீ போய் அந்த நேரத்துல படத்தை போய் பார்க்கணும்னு சொன்னா நீ என்ன மாதிரியான ஒரு முதலமைச்சரா இருப்ப? இதுதான் தமிழகத்தின் தலையெழுத்து.
அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்களும் டிக்கெட்டை வாங்கி கொடுத்து உள்ள அனுப்பிச்சுட்ட மாதிரி காட்சிகள்லாம் இருந்துச்சு.
ஆமா ஆமா, அவர் தான் படத்தை பார்க்க வச்சதே. அதுதான் சொல்றேன், இவங்களுக்கு இங்க இங்க உயிரிழப்பு இருந்தாலே இவங்களை கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. இல்லை மத்திய பிரதேசத்துல நடந்திருக்கு, அதனால நமக்கு என்ன, இங்க இருந்து மருந்து போய் தான் வாங்குவோம் அந்த குழந்தைங்க. அப்போ எந்த அடிப்படையில இங்க இருக்கிற மருந்துங்களை இனி மற்ற ஸ்டேட்ல வாங்குவாங்க? அந்த அதனால யார் பாதிப்படைவா? இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாடோட பொருளாதார பாதிப்பு. தமிழ்நாட்டிலிருந்து தயாரிக்கிற மருந்தை இன்னைக்கு மற்ற ஸ்டேட்ல எவனா வாங்குவானா? ஆனா உடனே நீ சீல் வச்சு அந்த கம்பெனியை நீ க்ளோஸ் பண்ணியிருந்தனாக்கா ஒரு நம்பிக்கை வந்திருக்கும். நீ இன்னும் கூட அந்த கம்பெனி மேல நடவடிக்கை எடுக்காம இருக்குன்னு சொன்னா எந்த அடிப்படையில இனிமேல் தமிழகத்திலிருந்து தயாரிக்கப்படக்கூடிய மருந்துகளை மற்ற மாநிலங்கள் வாங்குவாங்க? மற்ற மாநிலத்தில் இருக்கிற டாக்டர் எப்படி தமிழ்நாட்டிலிருந்து தயாரிக்கப்படக்கூடிய மருந்துகளுக்கு பிரிஸ்கிரிப்ஷன் எழுதி கொடுப்பாங்க? எனவே இது வன்மையாக தமிழக அரசு கண்டிக்கக்கூடிய விஷயம்.
துணை முதல்வர் udhayanithistalin அவரோட செயல்பாடுகள், நடவடிக்கைகளை எப்படி பாக்குறீங்க சார்?
வந்தார் கரூர் சம்பவத்தில் ஃப்ளைட் ஏற போனார். அவர் அங்கே உல்லாசமாக இருக்க தான் போறாருன்னு வச்சுங்க. வேறு எதுக்கு துபாய்க்கு என்ன முதலீடு இருக்கவா போறாரு? இவங்க தந்தையே முதலீடு இருக்க போறாருன்னு சொன்னாக்கா அங்கே போயிட்டு நம்ம ஹனிமூன் போயிட்டு வர மாதிரி போவார். அவரோட இவர் சின்ன பையன், இவர் எதுக்கு போவார் பின்ன? போயிட்டு பாதியில திரும்பி வந்தார். வந்து பார்த்துட்டு கடமைக்குன்னு வந்து பார்த்துட்டு உடனே போயிட்டார். அதன் பிறகு அந்த சம்பவம் என்ன நடந்துச்சு, அது என்ன பண்ணலாம், இந்த பதினெட்டு இருபத்தோரு குழந்தைகள் இறந்திருக்கு, தமிழ்நாட்டு இவ்வளோ பெரிய சோக சம்பவம் நடந்திருக்கு, இந்த சோக சம்பவத்துக்கு இங்கே இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம் காரணமாக இருந்திருக்கு, இங்கே இந்த திருமாவளவன் பிரச்சனை, ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும்போது உனக்கு உல்லாச வாழ்க்கை உல்லாசம் ஒரு கேடா? இதில் நீ வந்து யாரை கேட்குற? விஜயை கேட்குற. அவர் வரவே இல்லைன்னு கேட்குற. அவர் வந்திருந்தாருன்னா அங்கே என்ன நடந்திருக்குங்கிறது எல்லோருக்குமே தெரியும். ஒரு விபத்து நடந்திருக்கு, விபத்து நடந்த பகுதியில் அவ்வளோ கூட்டம் இருக்குன்னு சொன்னாக்கா அதை ஹாஸ்பிட்டல் நோக்கி வரக்கூடிய பொதுமக்களோட கூட்டம் எப்படி இருக்கோ அங்கே பாதுகாப்பு உங்களுக்கு கொடுக்க முடியுமா? இங்கே சேர்ந்த கூட்டத்துக்கு பாதுகாப்பு கொடுக்க வக்கு இல்லாத நீங்கள் நாளைக்கு அவர் ஹாஸ்பிட்டலில் வந்து பார்க்க வராருன்னு சொன்னால் உங்களால் பாதுகாப்பு கொடுக்க முடியுமா? அதையும் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? அப்போ அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட நபரை குற்றம் சாட்டுவதற்கு உதயநிதிக்கோ யாருக்கோ தகுதி கிடையாது. உதயநிதி த ஃபெயிலியர். உதயநிதியால் மட்டும்தான் இந்த ஆட்சி பறிபோக போகிறது. அடுத்த தடவை இவங்க வாஷ் அவுட் ஆக போகிறது காரணம் உதயநிதி தான். உதயநிதி ஃபெயிலியர். அவர் வந்துட்டு மாற்று சக்தியாக, திமுகவுக்கு மாற்று சக்தியாக நினைக்கவே முடியாது.
தமிழகம் போராடும் அப்படின்னு சொல்லி வாசகம் வந்து திமுக சுவரொட்டிகள்லாம் பண்ணியிருந்தாங்க. இதை எதிர்த்து ஆளுநர் வந்து கேள்வி எழுப்பியிருந்தார். யாருடன் வந்து தமிழகம் போராடும் அப்படின்ற கேள்விக்கு பார்த்தீங்கன்னா ஆளுநர் எதிர்த்து நாங்கள் போராடுவோம் அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் பதில் கொடுக்குறாரு. எப்படி பாக்குறீங்க சார்?
மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள் இன்னைக்கு. இந்த தமிழக அரசை எதிர்த்து மக்கள் போரா, எப்பா நீ எப்படா வீட்டுக்கு போவ, உன் ஆட்சியே எங்களுக்கு வேணாம், உன் ஆட்சியில் இருக்கிற அவல நிலைமையில நாங்கள் ரொம்ப மோசமாக போயிட்டோம், ஏற்கனவே கரண்ட் பில்லை ஏற்றிட்டீங்க, சொத்து வரி ஏற்றிட்டீங்க, கட்டுமான பொருட்கள் விலை ஏற்றிட்டீங்க, இந்த தமிழகத்தில் இனி வாழவே முடியாதுன்ற ஒரு நிலைமையில இன்னைக்கு மக்கள் வந்துட்டாங்க. டெய்லி கட்ட பஞ்சாயத்து, அராஜகம், ரவுடிசம், பாலியல் பலாத்காரம், இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள், க சாராயம் கள்ளச்சாராயம் ஆறா ஓடுது, சாராய மரணங்கள் ஜாஸ்தியாக இருக்கு. இப்படி மக்கள் இன்னைக்கு எதிர்க்க ஆரம்பிச்சுட்டாங்க திமுக. திமுக என்னத்தை மத்திய அரசு எதிர்க்குது, இன்னைக்கு மக்களை திமுக அரசு எதிர்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. மக்களோட எதிர்ப்பு குரல்னால தான் நீ திமுக இன்னைக்கு படுபாதாளத்துக்கு செல்ல போகுது. மக்கள் இன்னைக்கு பாருங்க, நீங்க வேணா யாருக்கும் பர்மிஷன் கொடுக்காம இருக்கலாம் போராட்டத்துக்கோ ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கோ, ஆனா இன்னைக்கு அவன் சோசியல் மீடியால இருந்து சரி, நீ டிவில இருந்து சரி, தன்னோட அதிருப்தியை தெரிவிச்சுட்டு தான் இருக்கலாம். முக்கியமாக இந்த நாற்பத்தோரு பேர் மரணத்திற்கு பிறகு திமுக என்ற ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது, வேண்டாம், இவங்க அரசியலுக்காக என்ன வேணாலும் செய்வாங்கன்ற ஒரு எண்ணம் மக்கள்கிட்ட இன்னைக்கு வந்துருச்சு. திமுக மீது ஒரு அதிருப்தி வந்துருச்சு. அதனால தமிழக மக்கள் தான் திமுக விரட்டுவதற்கு போராடி கொண்டிருக்கிறார்களே தவிர தமிழ்நாடு ஒன்று யாரும் எதிர்த்து போராடல, போராடவும் முடியாது. போராடக்கூடிய தகுதி தமிழ்நாட்டுக்கு கிடையாது. ஏன்னா உங்களுக்கு என்னென்ன தேவையோ மத்திய அரசு எல்லாமே கொடுத்துருது. மத்திய அரசு கொடுக்கக்கூடிய நல்ல விஷயத்த, மக்களுக்கு போய் சேரக்கூடிய நல்ல விஷயத்த போராடி தடுக்குது இந்த திமுக அரசை தவிர அவங்க அவங்க கொடுங்கன்னு போராடல, கொடுக்கறத தடுக்குது. தடுப்பதற்காகத்தான் அந்த போராட்டமே தவிர கட்சி நான் தமிழ்நாட்டையோ இல்லை தமிழ்நாட்டு மக்களையோ வளர்ப்பதற்காக இந்த போராட்டம் கிடையாது. ஆனால் தமிழக மக்கள் இன்னைக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள் ஸ்டாலினை எதிர்த்து, ஸ்டாலினை அகற்ற வேண்டும் என்பதற்காக.
சார், கமலஹாசன் கூட நேர்ல போயிட்டு சந்திச்சார் கரூர்ல போயிட்டு ஒரு லட்ச ரூபாய் நிவாரணம் கூட கொடுத்துருக்காங்க. ஆனா விஜய் தரப்பு அமைதியாவே இருக்காங்க, எப்படி சார் பாக்குறது?
இல்லை, விஜய் தரப்பு தெளிவாக சொல்லிட்டாங்க, நாங்கள் இப்போ கரு இன்னும் அவர் பர்மிஷன் கொடுக்கலங்க. விஜய் அங்கே போகிறதுக்கு விஜய் போகிறதுக்கு ரெடியாக இருக்கிறார். ஆனால் விஜய் போகிறதுக்கான பர்மிஷன் யார் கொடுக்கணும்? தமிழக காவல்துறை, தமிழக அரசும் கொடுக்கணும். இவங்க அனுமதி கொடுத்துட்டாங்கன்னா அவர் ரெடியாக இருக்கார். இது உங்களுக்கு தெரியும், இருக்கிறதுலேயே ஒரு தனிப்பட்ட நபராக இருபது லட்சம் ரூபாய் அறிவிச்சது அவர் மட்டும்தான். அதுக்கப்புறம் தான் தமிழக அரசு பத்து லட்சம் அறிவிச்சிருக்கு, பாஜக ரெண்டு லட்சம் அறிவிச்சிருக்கு, மற்றவங்களாம் கொடுக்குறாங்க. ஆனால் அதிகபட்ச தொகையாக அறிவிச்சது வந்துட்டு விஜய். அவர் எவ்வளவு கவல் உள்ள ம மனசுக்குள்ள அந்த பிரச்சனைகள் இருக்கிறாரு தெரியானா, ஒழுக்கம் இல்லாத தொண்டர்களை கூட வச்சிருக்கும் போது அவரால் என்ன பண்ண முடியும்? அவர்
அதை பார்த்து பயந்துட்டு உள்ளே அமைதி இருக்காரு.
அவருக்கு பய பயம்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. பயம் யாருக்குனாக்கா தமிழக அரசிற்கும் காவல்துறைக்கும் தான் பயம். இனி அவருடைய ப அவரோட பயணத்தை முட்டுக்கட்டை போட்டு இதோட நிறுத்திடணும். அவருடைய எழுச்சி இனிமேல் இருக்கக்கூடாது என்பதற்காக இது வந்து இந்த நாடகம், இது நாடகமா இது இல்லையான்னு மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த ஒரு நபர் கமிஷன் சொல்ல போது அப்படி இது உண்மையிலேயே இது வந்துட்டு விஜய் மேலே தான் தப்பு இருக்குனாங்க, நீங்கள் சிபிஐ கொடுத்துட்டு போக வேண்டியது தானே. நீங்கள் சிபிஐ கொடுத்துட்டு போனால் தெரிஞ்சிட போகுது, யார் செருப்பால் அடிச்சாலும் தெரிய போகுது, யார் ஒளிகன்னு கத்தனான்னு தெரிய போகுது, எல்லாமே தெரிஞ்சிட போகுது இல்லை. அப்போ சிபிஐக்கு கொடுப்பதற்கு மறுப்பதற்கு காரணம் இந்த திமுக ஏன் மறுக்குது? உங்களால் தப்பு கிடையாதுல்ல. அப்போ நீ சிபிஐ கிட்ட கொடுத்துட்டு போக வேண்டியது தானே. சிபிஐ விசாரிச்சு ஒரு நல்ல தீர்ப்பை சொல்ல போகுது. இந்த அஜித்குமார் வழக்குக்கு சிபிஐக்கு கொடுத்தீங்கல்ல, உடனே கொடுத்தீங்கல்ல, அதே மாதிரி இதுக்கும் கொடுத்துட்டு போக வேண்டியது தானே. இருபத்தி நாலு மணி நேரத்தில் போயிட்டு நீங்கள் கரூர் மக்களை சந்திக்க தெரியுது, அப்போ ஏன் நீங்கள் சிபிஐக்கு ஒப்படைக்க மாட்டேங்கிறீங்க? விஜய் மேலே தான் தப்புன்னு நீங்கள் தீர்க்கமாக சொல்கிறீங்களே, விஜயால தான் இவ்வளோ பிரச்சனைன்னு சொல்கிறீங்களே, விஜய் தான் வந்துட்டு க எங்களோட நிபந்தனைகளை மதிக்கலன்னு சொல்கிறீங்களா? அப்போ சிபிஐ கிட்ட இந்த வழக்கை ஒப்படைங்க. நியாயம் எந்த பக்கம் இருக்குதோ சிபிஐ பார்த்து சொல்லிட்டு அவர் மேலே தப்பு இருந்தால் அவரை சிறையில் அடைக்கட்டும். ஏன் பயப்படுறீங்க? அப்போ சிபிஐ விசாரணைக்கு ஏன் பயப்படுது?
தமிழக பாஜக சார்பாக வரக்கூடிய பன்னெண்டாம் தேதி பிரச்சார பயணத்தை நயினார் நாகேந்திரன் அவர்கள் தொடங்க இருக்கிறாரு. ஆஹ் எதிர்கட்சி தலைவரான கூட்டணி கட்சி தலைவராக எடப்பாடி பழனிசாமி அவர்களும் கலந்து கொள்ள இருப்பதாக தகவல் வந்திருக்கு. ஜே பி நட்டா அவர்களும் வருகை தர இருக்கிறாரு. என்ன மாதிரியான பிரச்சார யூகத்தை வந்துட்டு பாஜக கையில எடுத்திருக்காங்க சார்?
அதாவது திமுகவை போல பாஜக கிடையாதுங்க. பாஜக தான் செய்த நல்ல விஷயங்களை மக்களிடம் சொல்லி ஓட்டு கேட்கும் ஒரே கட்சி இது பாஜக தான். திமுக மாதிரி அவதூறு பரப்பி ஆட்சியை பிடிக்க வேண்டிய அவசியம் பாஜகவுக்கு கிடையாது. ஏன்னா நாங்கள் எவ்வளவு நலத்திட்டங்கள் நிறைய கொடுத்துருக்கிறோன்றது நீ மக்கள் அவ்வளவு திட்டத்தில் பயன்பட்டு இருக்கிறார்கள். அதை விளக்கி சொல்வதற்காக இந்த பரப்புரை அமையுமே தவிர யாரையும் குறை சொல்வதற்காகவோ யாரையும் வந்து திட்டுவதற்காகவோ இந்த பரப்புரை இருக்காது. எங்களுடைய நலத்திட்டங்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எப்படி இருப்போம், இதுக்கு முன்னாடி எங்கள் ஆட்சி மத்திய அரசுல எப்படி இருக்குது அப்படிங்கிறத மக்களிடம் பரப்புவதற்காக இந்த இந்த பயணமானது தொடங்கி இருக்குது. இது உண்மையிலேயே மிக வெற்றிகரமான பக பயணமாக அமையும். இந்த பயணம் முடியும் போது திமுக என்ற தீய சக்தி தமிழ்நாட்டில் இருக்காது. அதற்கான வெற்றி பயணமாகத்தான் இந்த பயணம் அமையப்போகுது.
கச்சத்தீவு விவகாரத்தெல்லாம் முதல்வர் ஸ்டாலின் மீண்டும் கையில் எடுக்க காரணம் என்னவா சார் இருக்கும்?
வேறு அரசியல் அவங்களுக்கு இல்லை. கொடுத்ததும் அவங்களே, கேட்கறதும் அவங்களேன்னா இது எப்படி ஒத்துக்க முடியும் சொல்லுங்கள்? இது அதான் இவங்க திரும்ப திரும்ப இந்த கட்சித்தீவை பற்றி பேசணும், திரும்ப திரும்ப இந்த நீட்டை பற்றி பேசணும். இதெல்லாம் பேசினாதான் மக்கள் வந்துட்டு இன்னும் நிறைய தெளிவு கிடைக்கும். நீ இனிலாம் நீட்டை பற்றி பேச முடியாது, இனிலாம் நீங்கள் கட்சித்தீவை பற்றி பேச முடியாது. ஏன்னா மக்கள் வந்து கட்சித்தீவை கொடுத்தது உங்கள் ஒப்பன்னு தெரியும், நீட்டை கொண்டு வந்தது காங்கிரஸ்ன்னு தெரியும், நீட்டுக்கு அந்த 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 சட்ட மசோதா கொண்டு வரும்போது ஆதரவு தெரிவிச்சது இங்க இருந்த இங்க இருந்த மருத்துவத்துறை அமைச்சர்னு, திமுகவோட மருத்துவத்துறை அமைச்சர்னு எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது இனியும் முழு பூசணிக்காய் சோத்துல மறைக்க முடியாது. நீங்க திரும்ப திரும்ப இதை பத்தி பேச பேச மக்களுக்கு விழிப்புணர்வு தான் ஏற்படுமே தவிர மக்கள் குழம்ப மாட்டாங்க. ஆல்ரெடி நீங்க தான் கட்சி தீவை கொடுத்தீங்க. இன்னைக்கு மீனவர்கள் இவ்வளவு கஷ்டப்படுறாங்க, மீனவர்கள் தன் சுதந்திரமாக மீன் பிடிக்க முடியல அப்படின்றதுக்கு காரணமே வந்துட்டு இந்த திமுக அரசு தான். ஆனா ஒரு மீனவர்கள் கூட கொல்லப்படலை, பத்திரமாக மீட்கப்படுகிறார்கள் என்பது காரணம் மத்திய அரசு. அவர்கள் பிடிக்கப்படுகிறார்கள் என்றது காரணம் மாநில அரசு. அவங்க கைது செய்யப்படுறாங்க, அவங்க தாக்கப்படுறாங்கன்னா அதுக்கு காரணம் மாநில அரசு. ஆனால் அவர்கள் மீட்கப்படுகிறார்கள், ஒருவர் கூட கொல்லப்படவில்லை என்று சொன்னால் அது காரணம் மத்திய அரசு. அதனால இவர் சொல்வது இனி எப்பவுமே எடுபடாது.